வணக்கம் நண்பர்களே, நீங்க நிறைய பேர் ஷார்ட்ல இந்த டாபிக் பத்தி கேட்டீங்க. திருமணத்திற்கு பிறகு கணவன் கள்ள உறவுல இருக்கிறாருன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதுதான் இன்னைக்கான வீடியோ. கணவன் கள்ள உறவில் இருப்பதற்கான 6 முக்கியமான அறிகுறிகள். முதலாவதா, திடீர் ரகசிய தொலைபேசி பழக்கம். முன்னாடி தொலைபேசி எங்க வச்சாலும் கவலையே இல்ல. ஆனா இப்போ ஃபோன் எப்பவும் அவரோடதான் இருக்கும். பாத்ரூம்ல கூட ஃபோனை எடுத்துக்கிட்டே போவார். மெசேஜ் வந்தாலே முகம் மாறிடும். யாருக்கு பதில் ரீப்ளை பண்ணறாருன்னு கூட தெரியாத மாதிரி ஃபேஸ திருப்பி வச்சுப்பாங்க. பாஸ்வேர்ட் மாறி இருக்கும். நீங்க பக்கத்துல போனா ஸ்கிரீனை உடனே ஆஃப் பண்ணிருவாரு, இல்லனா வேற ஆப்புக்கு மாறிடுவாரு. இதுதாங்க ஒரு புதிய ரகசிய பழக்கத்தின் ஆரம்பம். ரெண்டாவது, வீட்டை விட வெளியே தான் அதிகம் இருப்பாரு. ஆபீஸ்ல வேலை அதிகம்னு சொல்லி அடிக்கடி லேட்டா வர ஆரம்பிப்பாரு. சனி ஞாயிறு கூட ஆபீஸ் போறேன்னு சொல்லுவார். அதோட ஃப்ரெண்ட்ஸ் பிளான்கள் திடீர்னு அதிகமா வர ஆரம்பிக்கும். எங்க போனீங்கன்னு கேட்டா சும்மா வெளியிலன்னு மலுப்ப பேசி சாதாரணமாத்தான்னு அவாய்ட் பண்ணிடுவார். அவரின் ஷெட்யூல்ல உங்களுக்கு தெரியாத கேப்ஸ் வர ஆரம்பித்தா கவனிக்க வேண்டிய நேரம். நல்லா நோட் பண்ணுங்க. மூணாவது, தொடர்பும் பரிவும் குறைதல். இது எப்படின்னா, முன்னாடி இருந்த மாதிரி உங்களை கட்டிப்பிடிப்பது, பேசுவது, அன்பா நடப்பது எல்லாம் குறைந்துவிடும். பெட்ல கூட தூரமா தூங்க ஆரம்பிப்பார். உடலுறவு குறையலாம், இல்லையென்றால் திடீர்னு அதிகமா இருக்கும். ஆனா அதுல உணர்வு இருக்காது, ஒரு டியூட்டி மாதிரி இருக்கும். நாலாவது, அடிக்கடி கோபமும் குறை சொல்லுதலும். சின்ன விஷயத்துக்கும் கோபம், எதையாவது குறை சொல்ல ஆரம்பிப்பார். உங்கள் தோற்றம், சாப்பாடு, பேச்சு எல்லாத்துலயும்லாம் நீ இப்படித்தான்னு பொதுவாக பேச ஆரம்பிப்பார். இது அவருக்குள்ளே வேறொருவர் மேல் இருக்கும் ஆர்வத்தால வீட்டில் வரும் தலைவலிக்கு அடையாளம்தாங்க. ஐந்தாவது, தோற்றத்தில் திடீர் மாற்றம். வயசாகி பல ஆண்டுகளாக கவனிக்காத தோற்றத்தில் திடீர்னு இன்ட்ரெஸ்ட் வரும். புது ட்ரெஸ், புது பெர்ஃப்யூம், ஜிம் போவது இப்படியெல்லாம் ஆரம்பிப்பார். ஹேர்ஸ்டைல் கூட மாறியிருக்கும். வீட்டிலிருந்து வெளியே போகும்போதெல்லாம் ஸ்டைலிஷா, நீட்டா, இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி தயாராகி போவார். யாருக்காகன்னு கேள்வி கேளுங்க. அப்போ அவருக்கு கோபம் வரும். ஆறாவது, குடும்ப விஷயங்களில் அக்கறை இல்லாம இருக்கிறது. முன்னாடி முக்கியமா நினைத்த ஃபேமிலி ஈவெண்ட்ஸ், குழந்தைகளின் ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ், உங்கள் பர்த்டே, ஆனிவர்சரி இவையெல்லாம் இப்போ அவருக்கு சாதாரணமாக இருக்கும். மறந்து விடுவார் அல்லது கலந்து கொள்ளவே மாட்டார். அவரின் மனம் வேற எங்கோ இருக்கும். உங்களோடு பேசுவதும் குறைந்துவிடும். நண்பர்களே, இந்த அறிகுறி ஒன்னு ரெண்டே இருந்தா கவலை இல்ல. ஆனா இதுல பல ஒன்று சேர்ந்து தென்பட்டா அது ஒரு பெரிய பிரச்சனையின் ஆரம்ப சிக்னல். அப்போ காமா யோசிச்சு அடுத்தது என்ன செய்யணும், அதுக்கான முடிவு எடுத்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படிப்பட்ட யூஸ்ஃபுல் கான்டென்ட் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.